அருமையானவர்களே, அண்ணலாரின் அன்பு தோழர்கள் என்ற சஹாபாக்களுடைய தொடர்களில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய சஹாபி அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அருமையான மகனார் தான் இவர்கள். இவர்கள் பேரும் அப்துல்லா என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்னு உமர் என்று அடையாளம் சொல்லி அழைக்கப்படுவார்கள். அதாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகனார் என்று சொல்லி அழைக்கப்படுவார்கள். இவங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்கும் போதே இவர்களும் சேர்ந்து இஸ்லாத்தை ஏற்றுவிட்டார்கள். அதற்கு பின்னால் இவர்களுடைய வரலாறுகளிலே பதிவு செய்யப்படக்கூடிய மிக முக்கியமான ஒன்று, தந்தையை போலேயே தனையனும் என்று சொல்வார்கள். அதுபோல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி இந்த உலக வாழ்க்கை பற்றற்று வாழ்க்கையாக வாழ்ந்தார்களோ அதே போல இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மகனாரும் அப்படி இருந்தாங்களாம். எந்த அளவுக்குன்னா வாழ்க்கையில எல்லா விதமான செழிப்புகளும் வளங்களும் இருந்தாலும் கூட எனக்கு அதுவெல்லாம் வேண்டாம், துனியாவிலே பற்றற்ற வாழ்க்கை என்று சொல்வார்கள். அதாவது எந்த விதமான ஆசையும் அதற்குண்டான ஒரு முக்கியத்துவமும் கொடுக்க மாட்டாங்களாம். இன்னைக்கு நமக்கு இல்லைன்றதுக்காக வேணா அமைதியா இருப்போம், இருந்துச்சுன்னா வேற லெவலு, இல்லைன்னா இல்லைன்னு அமைதியா இருந்திருப்போம். ஆனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவங்களுடைய மகனாரும் அப்படி அல்ல, இருந்தாலும் இருப்பதற்கு அனுபவிப்பதற்கு வாய்ப்பு இருந்தாலும் வேணான்னு ஒதுங்கி இருப்பாங்களாம். உமர் ரலியல்லாஹுடைய அவங்களுடைய ஆடையில கலீஃபாவுடைய பொறுப்புல இருக்கக்கூடிய தருணத்துல நடக்கக்கூடிய நிகழ்வு இது. அவங்களுடைய ஆடையிலே பத்து ஒட்டு இருக்குமா. இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு ஆடை நம்ம போடுவோமா? ஒரு சின்ன ஒரு கிழிஞ்சி இருந்துட்டா கூட நம்ம என்ன செஞ்சிருவோம், அதை ரிஜெக்ட் பண்ணிடுவோம், அதை யாருக்காவது கொடுத்துருவோம், இல்லைன்னா கால் துடைக்க கை துடைக்க போட்டுருவோம். ஆனா உமர் ரலியல்லாஹுடைய ஆடையில பல ஒட்டுக்கள் இருந்ததாக வரலாற்றிலே பதிவு செய்கிறார். ஏன் இந்த அளவுக்கு இருக்கீங்க? ரசூலுல்லாஹ் இந்த உலகத்துல இப்படிதான் இருக்க சொன்னாங்க, இந்த உலகத்துல இப்படிதான் இருக்கணும். குன் ஃபித் துன்யா கரீபுன் அவ் ஆபிரு சபீல், இந்த உலகத்திலே நீ வந்து வழிபோக்கனை போல ஒரு பிரயாணியை போல நீ வாழ்ந்து கொள் என்று பெருமானார் சொன்னார்கள் அல்லவா, அது போலதான் நான் இருப்பேன் அப்படின்னாங்களாம். தனக்கென்று ஒரு அரசவையோ ஒரு கோட்டையோ ஒரு சிம்மாசனமோ ஒரு தனி ஒரு இடமோ கிடையாது. உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்துல அப்படிதான் வாழ்ந்தாங்க. வெளியில இருந்து யாராவது இவங்களை பார்க்க வந்தாங்கன்னா உமரை பார்க்கணும்னு வருவாங்களாம். அவர் அந்த ஓரத்துல அந்த இடத்துல ஏதாவது ஒரு ஓரத்துல படுத்து கிடப்பாருன்னு சொன்னோடனே, இவ்வளவு பெரிய ஜனாதிபதினு சொல்றாங்க, இவ்வளவு பெரிய நாட்டுக்கு ஆளக்கூடிய அரசர் என்ற பெயரையெல்லாம் ஹலீஃபாவாக சூட்டி இருக்கிறார், சாதாரணமாக இவர் இப்படி இருக்கிறாரு, ஆச்சரியப்பட்டு போவார்களாம் வந்த தூதுக்குழுவர்கள் எல்லாம்.
அதே பட்டியலில் தான் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருந்தார்கள். எல்லா விதமான ஆசபாசங்களும் இருந்தாலும் கூட அது அல்லாஹ் ரசூலுக்காக உதறி தள்ளிவிட்டு ஒரு ஏழ எளிமையாக ஒரு பற்றற்ற தன்மையோடு வாழ்ந்த பெருமை இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் உண்டு. பெருமானாரின் மீது முழுக்க முழுக்க பாசத்தை கொண்டவர்கள். எப்படி என்றால், என் பேச்சு, என்னுடைய நடத்தை, என்னுடைய சிந்தனை அத்தனையும் பெருமானாரை போல அமைக்கப்பட்டிருந்தார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு உட்கார்ந்தா இப்படிதான் ரசூலுல்லாஹ் உட்காருவாங்க உட்காருவாங்களாம். எழுந்தால் பெருமானார் எழுந்திருக்கும் போது இப்படித்தான் எழுந்திருப்பார்கள். நடந்தால் இப்படிதான் பெருமானார் அடியெடுத்து நடப்பார்கள். பெருமானார் பேசினால் இப்படித்தான் பேசுவார்கள். பெருமானார் சிரித்தால் இப்படித்தான் சிரிப்பார்கள். அத்தனையும் பெருமானாரை போலே தன்னை பாவித்துக் கொள்வார்களாம். ஒரு சின்ன விஷயத்துல கூட பிசக மாட்டாங்க. அவங்களுடைய மொத்த நடவடிக்கையும் பார்த்தா என் ரசூலுல்லாஹ் இப்படிதான் இருந்தாங்க, இப்படிதான் இருந்தாங்க, அதை மாதிரி நானும் இருக்கிறேன். இது போன்ற ஒரு பின்பற்றுதலையும் ரசூலுல்லாஹ்வுடைய முஹப்பத்தையும் பெற்றவர்களாக இருந்தார்கள் என்பதாக வரலாற்றிலே பதிவாக இருக்கிறது. சின்ன வயசுல கூட இவர்கள் ரொம்ப ஆர்வமா இருந்திருக்கிறாங்க. இவங்க பத்ரு போர்ல கலந்துக்கல, ஏன்னா ரொம்ப சின்ன பையன். அடுத்த வருடம் உஹது போர் நடக்குது. ரசூலுல்லாஹ் வந்து கேட்கறாங்க, யார் ரசூலுல்லாஹ், உஹது போர்க்களத்துல நானும் வந்து கலந்துக்கலாமா, எனக்கும் அனுமதி இருக்கா, எனக்கு வாய்ப்பு கொடுங்களேன்னு கேட்கறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வேணான்ட்டாங்களாம். ஏன் வேணான்னு சொன்னாங்க தெரியுமா? வயசு பதினாலு, வயசு பதினாலு தான். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத் ஆகும் போது இந்த இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய வயசு இருபத்தி ரெண்டு வயசு. ஒரு இருபத்தி ரெண்டு வயது ஒரு வாலிபருடைய நிலைப்பாடு என்னன்றது ஓரளவுக்கு நமக்கு தெரியும். இன்னைக்கு நம்ம வீட்டு பிள்ளைங்களை இருபத்தி ரெண்டு வயசு பையனுக்கு என்ன பக்குவம் பேச்சு இருக்குன்றது நமக்கு நல்லா கணிச்சிருப்போம். இந்த இருபத்தி ரெண்டு வயதிலே சமுதாயத்திற்கு வழிநடத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு மாமேதையாக பெருமானார் உருவாக்கினார்கள். இவர்களும் உருவாகிவிட்டார்கள். ரசூலுல்லாஹ் வஃபாத் ஆகும்போது இவங்க வயசு எத்தனை? வெறும் இருபத்தி ரெண்டு வயசு தான். ஆனால் மிகப்பெரிய திறமைக்கு, மிகப்பெரிய அபார ஆற்றலுக்கு, மிகப்பெரிய சிந்தனைவாதிகளுக்கு இவர்கள் எல்லாம் முன்னோடியாக வாழ்ந்தார்கள் என்பது வரலாறு. அவ பாருங்க, பதினாலு வயசுல போருக்கு நான் வர அனுமதி கொடுங்க யார சொன்னா, நாங்க ரசூலுல்லாஹ் வேணாம், பதினாலு வயசுனா போருக்கு உண்டான வயசு இல்லை. ஏன்னா ஆண்கள் பதினைந்து வயது தான் பருவ வயதை அடையக்கூடிய வயசு. ஒரு பதினைந்து வயசுக்கு மேலதான் ஒரு சமுதாயத்திலே கட்டி ஆளக்கூடிய ஒரு வலிமையை பெறுகின்றார். பதினாலு வயசுலாம் வேணான்னு சொல்லி ரசூலுல்லாஹ் மறுக்கும் போது, சரி ரசூலுல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மீறி போகக்கூடாதுங்கிறதுக்காக அவர்கள் உஹது போர்க்களத்திலையும் கலந்து கொள்ளல. ஆனால் இவர்கள் கலந்து கொண்ட முதல் போர் ஹந்தக் யுத்தம் என்று சொல்வார்கள், அகழ் யுத்தம். மதீனாவை சுத்தி பெரிய குழி தோண்டினாங்களா இல்லையா? இந்த யுத்தத்துல முதல் யுத்தமே இதான் இவங்க கலந்துகிட்டது. ஆனா ஒவ்வொரு சஹாபிகளும் இந்த யுத்தத்துல பங்கு பெற்றது என்னன்னா, எதிரிகளோடு போராடுறது எல்லாம் இல்லை, மதீனாவை சுத்தி குழி தோன்ற வேலை.
ஒவ்வொரு சஹாபாக்களுக்கும் இவ்வளவு அடி, இவ்வளவு தூரம், இவ்வளவு இடத்துல நீங்க குழி தோண்டணும். அப்ப இவங்க கலந்து கொண்ட முதல் போரே ஹந்தக் யுத்தம். அப்படின்னா பாருங்க, அவர்கள் முதல்ல போருக்கு எதிரியை சாடுறதுக்காக இல்ல, குழி தோன்றதுக்காக முதல்ல ஆரம்பிக்கப்பட்டாங்க போருக்காக. எதுவாக இருந்தாலும் நபி சொன்னால் அத்தனைக்கும் கட்டுப்படுவதற்கு தயாரான ஒரு சஹாபி. இவர்கள் இபாதத்திலே மிகச் சிறந்தவர்களாக, இரவெல்லாம் நின்று வணங்கக்கூடிய ஒரு சஹாபியாகவும், சஹருடைய நேரத்தில் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யக்கூடியவர்களாகவும், துஆ கேட்கக்கூடிய வழக்கமுடையவர்களாகவும் இவர்கள் இருந்தார்களாம். இதெல்லாம் வந்து நம்ம த-, சு-, ரமலான்ல தான் நம்ம செய்வோம். தஹஜ்ஜத் தொழுகிறதும் சஹர்ல எந்திக்கிறதும் நமக்கு ரமலானுக்கு வேணா சாத்தியப்படுமே ஒழிய மற்ற நேரத்துல நம்ம யோசிப்போம். ஆனா இருபத்தி ரெண்டு வயதிற்கு உட்பட்ட ஒரு நபர், நாம் அந்த வயதை மறந்துடக்கூடாது. ஒரு எழுபது வயசுல உள்ளவர் சஹருக்கு எந்திக்கிறாருன்னா பெரிய விஷயம் அல்ல. ஏன்னா அவருக்கு தூக்கம் வராது, தூக்கம் மாத்திரை போட்டும் தூக்கம் வராது, படுத்து படுத்து பார்த்தும் தூக்கம் வராது, அதனால சஹர் எந்திப்பார். ஆனா இருபத்தி இரண்டு வயதுக்குட்பட்ட ஒரு சிறுவராக இருந்து, ஒரு வாலிபராக இருந்து உலக ஆசைகளை எல்லாம் உதறி தள்ளிவிட்டு இவருடைய வாழ்க்கையிலே ஒரு இரவு வணக்கத்திலே ஒரு துடிப்புடையவராக இருந்தார்கள் என்றால் இவர்கள் இபாதத்தினுடைய விஷயத்தில் குறைந்தவர்கள் அல்ல. இவர்கள் மூலமாக சமுதாயத்திற்கு ஆயிரத்தி அறுநூத்தி முப்பது ஹதீஸ்களை அறிவிச்சிருக்கிறார். ஆயிரத்தி அறுநூத்தி முப்பது ஹதீஸ்கள் இவர்கள் ரிவாயத்து செய்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், இவர்கள் மூலமாக அறிவிக்கக்கூடிய ஹதீஸ்கள் தான் ஹஜ்ஜி சம்பந்தமான விஷயங்கள். ரசூலுல்லாஹ் ஹஜ்ஜி செஞ்சாங்க இல்லையா, எப்படி ஹஜ்ஜி செஞ்சாங்க, மினாவுல என்ன செஞ்சாங்க, எப்படி செஞ்சாங்க, அரஃபாவுல என்ன செஞ்சாங்க, முஸ்தலிஃபால என்ன செஞ்சாங்க, ஜமராத்துல எப்படி கல் எறிஞ்சாங்க போன்ற ஹஜ்ஜி சார்ந்த ஹதீஸ்களை எல்லாம் மிக துல்லியமாக இப்படித்தான் ஹஜ்ஜி செய்ய வேண்டும் என்ற சொல்லப்படக்கூடிய ஹதீஸ்கள்ல மிக முதன்மையானவர்களாக இந்த அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறார். ஹஜ்ஜி சார்ந்த விளக்கத்தை ரசூலுல்லாஹ்விடத்தில் இருந்தே இதான் இப்படிதான் இப்படிதான் ரசூலுல்லாஹ் ஹஜ்ஜி செஞ்சாங்க, இதை இந்த நேரத்துல இப்படி செஞ்சாகணும், இந்த செய்திகளை எல்லாம் சரியான முறையிலே ரிவாயத்து செய்யக்கூடியவர்கள் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. ஹஜ்ஜி சார்ந்த ஹதீஸ்கள்லாம் வந்துச்சுன்னா நீங்க கூர்ந்து கவனிச்சு பாருங்க, அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படின்னு வரும். அப்படின்னா ஹஜ்ஜி சார்ந்த விஷயங்களை இவர்கள் ரொம்ப நுணுக்கமாக பெருமானாரிடத்திலிருந்து கற்றிருக்கிறார்கள். இவங்க வாழ்க்கையில இவங்க வாழ்க்கையில எத்தனை ஹஜ்ஜி செஞ்சிருப்பாங்க? அப்ப இவ்வளவு ஒரு, ஒரு உலகத்திற்கேயே இந்த உம்மத்துமார்கள் ஹஜ்ஜி செய்ய வேண்டும் என்ற முறையை பெருமானாரிடத்திலிருந்து இந்த உம்மத்துக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள் என்றால் சும்மா ஒண்ணு இல்லை. இவங்க வாழ்க்கையில அறுபது ஹஜ்ஜி செஞ்சிருக்காங்களாம். எத்தனை ஹஜ்ஜி?
ஆ, மறந்துடக்கூடாது. அறுபது ஹஜ்ஜுகளை இவர்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்பது வரலாறு. அல்லாஹ் அக்பர். இபாதத்துடைய விஷயத்திலும் அவர்கள் ஹஜ்ஜுடைய விஷயத்திலும் ரொம்ப கவனமா இருந்து அவர்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இவர்கள் மூலமாக உரிமை விடப்பட்ட அடிமைகள் மட்டும் ஆயிரம் பேராம். ஒவ்வொன்றும் நாம் சிந்தனையிலே வந்ததல்ல, வரலாற்றிலே பதிவாக இருக்கக்கூடிய ஆதாரபூர்வமான செய்திகள். அல்லாஹ் என்று சொன்னா போதும், அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படியே அடிமையாயிருவாங்க. அல்லாஹ் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு நம்ம என்ன செய்வோம்? அல்லாஹ் அல்லாஹ் சரி. ஆனால் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய உணர்வு அப்படி இல்லை. அல்லாஹ் என்று சொன்னால் நாடி நரம்பு மூச்சு எல்லாம் அப்படி நின்று போய்விடுவான். இதனாலே இதை வச்சு அவங்கள்ட்ட என்ன செய்வாங்கன்னா, மிஸ்கீன்கள் இருக்காங்கல்ல, அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு வந்து உமர் இந்த இப்னு உமர் ரலியல்லாஹு வந்து உதவி கேட்க வரும்போது சாதாவா கேட்க மாட்டாங்க உதவி. அல்லாஹ்வுடைய பேரை வச்சு கேட்கிற இப்னு உமர் அவர்களே உதவி செய்யுங்கன்னு அப்படியே தூக்கி கொடுத்துருவாங்க. ஏன்னா அங்க வார்த்தை என்ன வார்த்தை வருது? அல்லாஹ்ன்ற வார்த்தையை வச்சு அல்லாஹ்வுக்காக நான் கேட்கிறேன், அல்லாஹ்வை முன்வைத்து நான் கேட்கின்றேன், அல்லாஹ்வுடைய திருமுகத்தை வைத்து நான் கேட்கின்றேன், எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொன்னா கொஞ்சம் கூட யோசிக்காம இருக்கிறத தூக்கி அப்படியே கொடுத்துருவாங்களாம். அவங்கள்ட்ட சொன்னாங்களா, நிறைய பேர் உங்க வீக்னஸ் தெரிஞ்சுக்கிட்டு யார்கிட்ட இப்னு உமர் ரலியல்லாஹு சொல்றாங்களாம், நிறைய பேர் உங்க வீக்னஸை தெரிஞ்சுக்கிட்டு போற வரவங்களாம் அல்லாஹ் அல்லாஹ்ன்னு சொல்லிட்டு உங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னாங்களாம். இவ்வளவு பெரிய ஆளுங்க ரசூலுல்லாஹ்வுடைய சபையில உட்கார்ந்து பாடம் படிச்சவங்களுக்கு இது கூடவா தெரியாது? ஆனா அவங்க சொன்னாங்களா, அல்லாஹ் என்று பெயரை கொண்டுதான் என்னை ஏமாற்றுவார்கள் என்றால், மன் ஹதஅனா பில்லாஹி இன் ஹதஅ அன்னா லஹு, யாராவது அல்லாஹ்வின் பெயரை சொல்லி என்னை ஏமாற்றினால் நான் ஏமாந்து போவதற்கு தயாராக இருக்கிறேன். அல்லாஹ் பேரை சொல்லி தானே என்னை ஏமாத்துறான், ஏமாத்திட்டு போட்டோம், எனக்கு அதன் மூலமாக ஏமாறுறது அது எனக்கு ஏமாற்றம் இல்லை, அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லிட்டான், அதை விட பெருசு வேற என்ன வேணும் எனக்குன்றான். அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி எது கேட்டாலும் நான் எதையும் கொடுப்பதற்கு தயார், அதன் மூலமாக நான் ஏமாந்து போனாலும் அதை பற்றி எனக்கு அணுவளவும் கவலை இல்லை என்று சொன்னால், அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு அவர்கள் கொடுத்த மதிப்பும் அல்லாஹ்வின் மீது அவர்கள் மீது உள்ள கொண்ட அச்சமும் எப்படி என்பதை நம்ம தீர்மானிக்கணும். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் அவர்களுக்கு கல்வி ஞானத்தை அள்ளி கொடுத்தான். பெருமானாருடைய அருகாமை மட்டுமல்ல, ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அவருடைய வாரிசுகளில் மிக முக்கியமான வாரிசாக அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் திகழ்ந்தார்கள். சுமார் எண்பத்தி நாலு வயது வரையும் அவர்கள் உயிரோடு வாழ்ந்தார்கள். அதற்கு பின்னாடி ஒரு அரசவையில இருக்கும்போது எங்கேயோ இருந்து வந்த ஒரு அம்பு அவர்களை தாக்கப்பட்டு அதற்கு பின்னால் அதன் மூலமாக அவர்கள் ஷஹீதானார்கள் என்பது வரலாறு. இவருடைய வாழ்க்கையில சுன்னத்துகளை எப்படி பேணணுமோ அப்படி பேணக்கூடிய முறையை கற்றிருந்தார்.
நம்மெல்லாம் ரசூலுல்லாஹை பத்தி ரொம்ப முகப்பத்து வச்சிருக்கிறோம், அவங்க மீது ஒரு பற்று இருக்கு இல்லைன்னு சொல்லல. ஆனா சில நேரத்துல சருகிடுவோம், சில நேரத்துல மறந்துடுவோம், சில நேரத்துல மாறு செஞ்சிருவோம். ஆனா இவங்க அப்படி கிடையாது. நம்ம இன்னைக்கு ரசூலுல்லாஹ் மேல முஹப்பத்தின் அடிப்படையில என்னங்க செய்றீங்கன்னா, வருஷம் வருஷம் மௌலுது ஓதிடுவோமே அப்படின்னு. மௌலுது ஓதுறது மட்டும் ரசூலுல்லாஹ்வுடைய முஹப்பத் ஆயிராது. மௌலுது ஓதுறது ஆகுமானதுதான், ஓத வேண்டியதுதான், முஹப்பத்தினுடைய வெளிப்பாடுல அது ஒண்ணுதான். ஆனா மத்த விஷயத்துல பூரா ரசூலுல்லாஹ்வுக்கு மாற்றமா செஞ்சுட்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி மௌலுது ஓதிட்டு நான் ரசூலுல்லாஹ் பின்பற்றிட்டேன், ரசூலுல்லாஹ்வுடைய முஹப்பத் இருக்குன்னா அது அல்ல. வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு அங்கமும் ஒவ்வொரு நடையும் பாவையும் பாவனையும் அத்தனையும் பின்பற்ற வேண்டும். அதுதான் சுன்னத். என் நபி இப்படிதான் இருப்பாங்க, என் நபி இப்படிதான் சொன்னாங்க, என் நபி இதை செஞ்சாதான் விரும்புவாங்க, இதை செஞ்சாதான் சுன்னத் என்ற அடிப்படையில் நம் வாழ்க்கையில் அமைக்கிறோம் பாருங்க, அதுதான் நபியுடைய முஹப்பத். பள்ளிவாசலுக்குள்ள உள்ள வரும்போது வலது காலை எடுத்து வைக்கிற வர்றோம்னா அதுதான் சுன்னத். கழிவறைக்கு உள்ள போகும்போது இடது காலை உள்ள வச்சுட்டு போறோம்னா இதுதான் சுன்னத். உட்காரும் போது இப்படிதான் உட்கார வேண்டும் என்று உட்கார்ந்தா அதுதான் சுன்னத்து. வலது கையால சாப்பிடுவது அதுதான் சுன்னத்து. அதுல இதெல்லாம் பரு-, பருக்கையில ஊட்டு மொத்தமா பிணையாம இந்த விரல்களால் மட்டும் எடுத்து சாப்பிடுவது அதுதான் சுன்னத்து. தலையை மறைத்து கொண்டு சிறுநீர் கழிக்க போவதும் அதுதான் சுன்னத்து. இப்படி ஒவ்வொன்றும் உட்கார்ந்து குடிக்கிறது தண்ணி, இப்படிதான் தண்ணி குடிக்கணும். ஏன்பா அப்படி குடிக்கிற? ரசூலுல்லாஹ் அப்படிதான் குடிக்க சொன்னாங்க, அப்படிதான் அவங்க குடிச்சாங்க. இப்படி எல்லா வகையிலுமே ரசூலுல்லாஹை பின்பற்றக்கூடிய விஷயத்துல அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரொம்ப கவனமா இருந்தாங்களாம். ஒரு உதாரணத்தை மட்டும் நான் சொல்லி முடிக்கிறேன். இவங்க ரசூலுல்லாஹை எந்த அளவுக்கு பின்பற்றினாங்க அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் என்ன அப்படின்னா, ரசூலுல்லாஹ் மதீனாவுல இருக்கும்போது இப்ப இருக்கிற மாதிரிலாம் பெரிய கோட்டையெல்லாம் இல்ல, அப்போ உள்ள ஒரு அமைப்புல இருக்கும்போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, ஒரு வழியை காமிச்சு, ஒரு வழியை ஒரு பாதையை காமிச்சு, இந்த பாதையில பெண்களுக்குன்னு ஒரு ஒ-, ஒதுக்கிட்டா நல்லா இருக்குமே. சொல்ல என்ன சொன்னாங்க, இந்த பாதையை பெண்கள் வந்துட்டு போறதுக்குன்னு ஒதுக்கிட்டா அந்த, அந்த பாதையில ஆண்கள் வராம பெண்கள் மட்டும் வந்துட்டு போற மாதிரி உள்ள ஒரு அமைப்பு இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாம். அது ஒன்னும் கன்ஃபார்ம் ஆகல. ரசூலுல்லாஹ்வுடைய வாயிலிருந்து இந்த ஒரு அபிப்பிராயம் தான் வந்துச்சு. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானார் இந்த வாசல்ல பெண்கள் வந்துட்டு போறதா வரக்கூடிய ஒரு பாதையா இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால மௌத்து வரைக்கும் அந்த பாதையில அவங்க போனதே இல்லையா. ஏனென்றால் பெருமானாருடைய நாவிலிருந்து வந்து விட்டது, இது பெண்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட பாதையாக இருந்தால் நல்லா இருக்கும்ட்டாங்க. யாரும் அந்த பக்கம் போகாதேன்னு கட்டளையிடல, ஒரு அபிப்பிராயம், ஒரு கருத்தை வெளிப்படுத்தினார்கள் பெருமானார். பெருமானாருடைய நாவிலிருந்து வந்து விட்டால் அதை நான் அமல் செய்தே ஆக வேண்டும். அவர்கள் மௌத்து வரைக்கும் அந்த பாதையில் உள்ள போகவும் இல்லை, உள்ள இருந்து வெளியே வரவும் இல்லையா. ஏன்னா ரசூலுல்லாஹ்வுடைய விருப்பம் அது. பெருமானார் அதை விரும்பி விட்டார்கள். விரும்பி விட்டால் வேற வே-, கருத்தில் வேறுபாடே கிடையாது. இந்த அளவிற்கு அவர்கள் துல்லியமான முறையிலே சுன்னத்தை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இன்னைக்கு ஒண்ணுங்க, சில பேர்கிட்ட நான் சொல்றேன், யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. நம்ம பெண்கள்லாம் பெருநாள்லையும் சரி தராவியாலும் சரி இறங்கி போகும்போது இந்த வாசல்ல ஒரு கூட்டம் நிக்குது. எதுக்கு நிக்கிறாங்கன்னு தெரியல. அப்படி நிக்க கூடாது. ஏன் அப்படின்னா ஒரு ஊர்க்காரங்க தான், ஒரு சொந்தம் தான், அக்காவா இருக்கலாம், தங்கச்சி யாரா இருந்தாலும் சரிதான். பல பெண்கள் ஒண்ணு கூட இடத்துல நான் நிறைய தடவை பார்த்திருக்கிறேன். அதுவும் பெருநாள் அன்னைக்கு பார்த்தா அப்படியே நிக்கிறது. ஏன் அப்படி நிக்கிறாங்கன்னு தெரியல. அப்படி நிக்காதீங்க தயவு செய்து, அது முறை இல்லை. ஏன்னா ஏற்கனவே நிறைய பேர் என்கிட்ட வந்து மசாயில் கேட்கறாங்க, வெளி மஹல்லா வாசிகள் கேட்கறாங்க, எப்படி ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு பாதையில போறதுக்கு நீங்க ஜாயிஸ்ன்னு சொல்றீங்க, எப்படி ஒரு இமாமா இருந்தா அனுமதிக்கிறீங்கன்றாங்க. பள்ளியோடைய அமைப்பு அவ்வளவுதான், ஒரு வாசல் தான் இருக்கு, வேற வழி இல்லை, அதுலதான் வந்துட்டு போக வேண்டியது இருக்கு அப்படின்ட்டு ஏதோ ஒரு நெருக்கடியின் காரணமாக இப்படி இருக்கிறோம்னு சொல்றோம். ஹைர், அப்படி இருக்கும்போது பெண்கள் போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வழி விட்டுறோம். அவங்க இறங்கும் போது இப்படியே வாசப்படியவே நின்றுட்டு, ஐயோ வரலா, யாரு மச்சினியா கொழுந்தியாவா அவளா, என்ன வர வர இவ குண்டாயிட்டு போறா, தேவையா? பெண்களை ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? அந்நிய பெண்ணை முதல் பார்வை பார்ப்பது யதார்த்த பார்வை, இரண்டாவது தடவை பார்க்கிறது சைத்தானுடைய பார்வை. அப்ப ரெண்டாவது தடவை ஒரு பெண்ணை நீ பார்க்கிற அப்படின்னா அது இஸ்லாத்தில் அனுமதிக்க அனுமதிக்கப்படாத பார்வை என்று சொல்லி இருக்கும் போது இப்படியே பார்த்து நானும் பல தடவை சொல்லிட்டேன், ஏங்க இப்படி நிக்கிறீங்கன்னு. வந்துட்டு இருக்கா சத்யா பொண்டாட்டி, வீட்டுக்கு போ வருவா. ஆ? யார் யாரும் போ, அதாவது தப்பா விளங்கக்கூடாது, தப்பாக இது இருக்கிறது. நான் பல தடவை பார்த்திருக்கிறேன். அப்படி கூடி நிக்காதீங்க, அவங்க பெண்களுக்கு வழி விடுங்க. யதார்த்தமாக நம்மளுடைய பள்ளி அமைப்பு அப்படிதான் இருக்கு, வேற வழி இல்லை, வழியும் இல்லை வழியும் இல்லை, பாதையும் இல்லை வழியும் இல்லை. அதனால அவங்க வந்துட்டு போகக்கூடிய சூழ்நிலை அப்படி இருக்கிறதுனால வரும்போது ஒதுங்கின்னு போங்க, பார்வைகளை தாழ்த்துங்க. இப்படி எல்லாம் கச்சை கட்டி நின்னுக்கிட்டு அதெல்லாம் ஒரு அதப் இல்லை, ஒழுக்கம் இல்லை, அதெல்லாம் நம்முடைய கற்புக்கு உண்டான ஒரு இழிவு. அது தயவு செய்து அவங்க போகும்போது ஒதுங்கி நில்லுங்க, அவங்க வேகமா போவாங்க. நீங்க நின்னுட்டு என்ன பாத்திமா சோமா இருக்கியா, ஆமா மச்சான் பேசிக்கிட்டே போறது, இதெல்லாம் பள்ளிக்குள்ள வேணாம். ஏற்கனவே நம்ம மஹல்லாவில சில மசாயில்கள்லாம் எப்படி ஒரு தஸ்பீ ரமியல் வீட்டுல பள்ளியில நடத்துறீங்களா, எல்லாம் ஜாயிஸா எப்படிலாம் மசாயில்கள் கேட்கறாங்க தெரியுமா? நான் சொல்றேனே, ஒரு நல்ல இபாதத்துக்காக நடக்குதுங்க. இதெல்லாம் வந்து பொதுவான சட்டத்தை மாதிரி நீங்க பார்க்க கூடாது. எல்லாம் ஒரே ஊர் ஒரே உறவு தான், இல்லைன்னு சொல்லல. பள்ளி என்று வரும்போது பொது இடம், பெண்கள் பெண்கள் இடத்துல ஒதுங்கணும், ஆண்கள் ஆண்கள் இடத்துல ஒதுங்கணும், ஆண்கள் வரும்போது பெண்கள் ஒதுங்கி இருக்கணும், பெண்கள் வரும்போது ஆண்கள் ஒதுங்கி இருக்கணும். இங்க வந்து மச்சான் மாமா உறவு கொண்டாடி பேசணும் அப்படின்னா பள்ளி பள்ளியா இருக்காது.
அதனால இன்ஷா அல்லாஹ் அது பெருநா அன்னைக்கு தான் இந்த கூட்டம் இருக்கும். அப்படியே தவாப் சுத்துற மாதிரி நின்று அணை கட்டி நின்னுக்கிறது. அவங்களுக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு போர் வரும்போது என்னது ஒரு சங்கடத்தை ஏற்படுத்துறாங்க. என்னதான் உறவுகளா இருந்தா அந்நிய பெண் அந்நிய பெண்ணு தான். அதனால இந்த ஒரு செயல்பாடுகள் இன்ஷா அல்லாஹ் இனிமேல் இந்த பள்ளியில பார்க்க கூடாது. எதுக்கு நான் இதை சொல்றேன்னா, பெண்கள் வந்துட்டு போகக்கூடிய பாதையாக இருந்தா நல்லா இருக்கும்னு சொன்னோடனே அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வளவு பேணுதலாக இருந்திருக்கிறாங்கன்னா அந்த விஷயத்தை நம்ம வாழ்க்கையில் கடைபிடிக்கணும். எந்த அளவிற்கு பார்வையை தாழ்த்தி கட்டுப்படுத்தி சுன்னத்தை ஹயாத்தாக்க முடியுமோ அந்த சுன்னத்துகளை நாமும் ஹயாத்தாக்குவோம். வல்லோன் அல்லாஹ் தஆலா இப்படி உன்னதமான இந்த சஹாபியினுடைய குணத்தையும் கல்வி ஆற்றலையும் பேராற்றலையும் அல்லாஹ் நமக்கும் தந்தல் புரிவானாக. சுவனத்திலே அவர்களோடு ஒன்றிணைந்து வாழக்கூடிய நற்பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. ஆமீன். சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.